வாழ்க வளமுடன். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம் அனைவருக்காகவும் ஒரு சங்கல்பத்தை உருவாக்கி கொடுத்துள்ளார்கள். அந்த சங்கல்பமானது அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞ்ஞானம் ஓங்கி வாழ்வேன். இதை மகரிஷி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட அனுபவத்தை வச்சு ஒரு மனிதனுக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்றத ரொம்பவும் ஆராய்ச்சி செஞ்சு இதை உருவாக்கியிருக்காங்க. மகரிஷி என்ன பண்ணாருன்னா, நெசவு தொழில் செய்து வந்தார் அந்த காலத்துல. அதாவது 1930 காலகட்டத்துல வந்து நெசவு தொழிலை செஞ்சு வந்திருந்தாங்க. அந்த நெசவு தொழில நிறைய பணம் சம்பாதிச்சு 2 கார் வாங்கி வச்சிருந்தாங்களாம். அதாவது ஒன்று வந்து அவருடைய உபயோகத்துக்கும், ரெண்டாவது கார் வந்து மக்களுடைய பொது சேவைக்காகவும் அந்த ரெண்டாவது காரை வச்சிருந்தாங்களாம். அந்த அளவுக்கு வசதி வாய்ப்போடு இருந்து வேதாத்திரிய பச்சை அப்படின்ற ஒரு நிறத்தையே உருவாக்குனதா சொல்லுவாங்க. அவ்வளவு பேரும் புகழோடவும் மிகவும் பணக்காரங்களோடவும் இருந்தாங்க மகரிஷி. அந்த சமயத்துல என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, தொழில நஷ்டம் ஏற்படுது. நஷ்டம் ஏற்படுதுன்னா என்னன்னா, அவங்களுக்கு வேலை மாட்டம் நடந்துட்டு இருக்கு, எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனா அவங்க பொருளை சரியான முறையில வியாபாரம் ஆகல, அதனால நஷ்டம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கு. இருந்தாலும் வந்து அவங்க தொடர்ந்து எல்லாருக்கும் வந்து கடனை வாங்கி சம்பளம் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. அப்போ ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுச்சுங்கன்னா கடன் அதிகமாயிடுச்சு. அப்ப அவர் என்ன நினைச்சாருங்களா, இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள இந்த கடனை எல்லாம் அடைச்சிடணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தாங்களாம். அடிக்கடிக்கு இதை நினைப்பாருங்களாம். அப்படி நினைக்கும் போது என்ன ஆச்சுன்னா, கரெக்டா அவர் நினைச்ச மாதிரியே ஒரு வருஷம் கழிச்சு எல்லா கடனையும் அடைச்சிட்டாருங்களாம். அதே சமயத்துல அவருக்கு இருந்த சொத்து முழுசும் வித்துட்டு அந்த கடனை கொடுத்துருக்காங்க. இதை வந்து அவர் யோசிக்கவே இல்லை. நம்ம என்ன நினைச்சோம், கடனெல்லாம் அடைக்கணும்னு நினைச்சோம், அதே மாதிரி கடனெல்லாம் அடைஞ்சு போச்சு. ஆனா நம்ம கிட்ட இருந்த சொத்து எல்லாம் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருங்கன்னா, எந்த வித சொத்தும் இல்லாம இருந்தாங்களாம். அதுக்கப்புறமா ஒரு ஓரத்தமா ஒரு சின்ன இடத்துல ஒரு குடிசை போட்டுட்டு வாழ்க்கையை மறுபடியும் ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லுவாங்க. மகரிஷியுடைய வரலாறுல படிக்கும்போது இதை நீங்க படிக்கலாம். அந்த சமயத்துல மகரிஷி யோசிச்சாரு, அப்ப நம்ம கேட்கும் போது கடவுள்கிட்ட ஒரு விஷயத்த கேட்கும்போது ரொம்ப தெளிவா கேட்கணும் அப்படின்னு மகரிஷி என்ன பண்ணாங்களா, என்னென்னலாம் தேவை அப்படின்னு யோசிச்சு பார்த்து அடிப்படையில ஒவ்வொருத்தவங்களுக்கும் உடல் நலம் தேவை. உடல் நல்லா இருந்தாதான் என்ன ஆகும், நீண்ட ஆயுள் காலம் கிடைக்கும். அதே சமயத்துல நீண்ட ஆயுளோட இருந்தா மட்டும் போதுமா, தேவையான செல்வம் வேணும். நிறை செல்வம் அப்படிங்கிறாங்க. அதாவது தேவையான நிறை மனதோட நிறை செல்வம், இந்த அளவுக்கு இருந்தா இது போதும் அப்படின்ற ஒரு மனநிறையோட இருக்கக்கூடிய செல்வம் போகணும். ஏன்னா செல்வம் நிறைய ஆக ஆக என்ன ஆகும்னா, அதை பார்த்துக்கிறதுக்காக சில மன உளைச்சல்லாம் ஏற்படும். அதனால நிறை செல்வம் வேணும் அப்படின்னு சொன்னாங்க.
உயர்ந்த புகழ், புகழ் வந்து காசு கொடுத்தா இப்பெல்லாம் வந்து போஸ்டர் அடிச்சு ஒட்டி புகழெல்லாம் பெறுறாங்க. அந்த மாதிரி புகழ் கிடையாது. உயர்வான புகழ், உண்மையிலேயே வந்து பிறருக்கு உதவி செஞ்சு அதன் மூலியமாக வரக்கூடிய உயர்ந்த புகழை ஒவ்வொருத்தரும் பெற வேண்டும் அப்படின்றதுனால சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமானது வந்து மெய்ஞானம். உண்மையான ஞானம்னா இறைவனை பற்றி உண்மையான ஞானம், நம் வாழ்வை பற்றி உண்மையான ஞானம். இது கண்டிப்பா எல்லாருக்கும் தேவை. இந்த மெய்ஞானம் இருந்தாதான் ஒவ்வொருத்தவங்களும் வாழ்க்கையில நம்ம ஏன் இதை செய்யறோம், இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், இப்ப என்ன செஞ்சுட்டு இருக்கோம், இதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்ற எல்லாத்தையுமே சிந்திச்சு பார்த்து செயல்படக்கூடிய நிலைமையில வருவாங்க. அதனால உண்மையான ஞானம் வேணும் அப்படின்றதுனாலதான் மெய்ஞானம் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம கடவுள்கிட்ட கேட்கும் போது எல்லாத்தையும் தெளிவா கேட்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு வேடிக்கையா ஒரு கதை கூட சொல்லுவாங்க. ஒருத்தன் வந்து கடவுள்கிட்ட கேட்டானா, எனக்கு வந்து கை நிறைய காசு வேணும், அதுக்கப்புறம் நான் போயிட்டு வர்றதுக்கு மிகப்பெரிய வாகனம் வேணும், என்னை சுத்தி அந்த நேரமும் பெண்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டானாம். அப்ப கடவுள் சொன்னாரா, சரி நீ கேட்ட மாதிரியே நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவனை வந்து லேடிஸ் பஸ்ல கண்டக்டர் ஆக்கி விட்டாராம் கடவுள். ஸோ அவன் கேட்டது எல்லாமே கிடைச்சி போச்சு. அவன் கையில ஒரு பெரிய பேக் இருக்கு, அந்த பேக் நிறைய காசு இருக்கு, அதே சமயத்துல பெரிய வாகனமா இருக்கு, பஸ் வந்து மிகப்பெரிய பெருசா இருக்கும் அளவுல. அவனை சுத்தி அந்த நேரமும் பெண்களாவே இருக்கிறாங்க. ஆனா இவன் இதை நினைச்சு கேட்கல. ஆனா அவன் கேட்டது ஒண்ணு, என்ன மாதிரி வார்த்தையில அவர் கேட்டிருக்காரோ அதே மாதிரிதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் கடவுள்கிட்ட போய் கேட்கும்போது நல்ல விஷயங்களை கேட்கணும், உயர்வான விஷயங்களை கேட்கணும், அதே சமயத்துல நியாயமான விஷயங்களையும் கேட்கணும். ஸோ இதுல பாருங்க, உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் தான் கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்கிறாருன்னா, எனக்கு வந்து கோடி ரூபாய் வேணும்னு கேட்கல, நான் வந்து 1000 வருஷம் வாழணும்னு கேட்கல, என்னை வந்து எல்லாரும் வந்து நான் போகும்போதெல்லாம் எனக்கு மரியாதை பண்ணணும்னு கேட்கல, சரிங்களா? ஏன்னா சில அசுரர்கள் கேட்கும்போது அந்த மாதிரி தான் கேட்பாங்க. கேட்டு அதன் மூலியமாகவே அந்த அசுரர்கள்லாம் அழிஞ்சு போகிறத நம்ம பழைய படங்கள்ல பார்த்துருப்போம். ஸோ நம்ம கேட்கத நல்ல முறையில கேட்கணும். சரி, இப்ப இந்த சங்கல்பத்தை நம்ம எப்பப்பெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா வந்து நம்ம மன அலைச்சூழல் வந்து கம்மியா இருக்கிறது எப்பன்னு கேட்டீங்கன்னா, காலையில தூங்கி எழுந்திரிச்சும் போது நம்ம மனம் வந்து அமைதி நிலையில தான் இருக்கும். அதாவது நம்ம தியானம் பண்ணோம்னா மனசு எந்த அளவுல அமைதி நிலையில இருக்குமோ அந்த நிலையில வந்து நம்ம தூங்கி எழுந்திரிச்ச உடனே ஒரு கொஞ்சம் ஒரு சில மணி துளைகள், சில செகண்ட்ஸ் அந்த மாதிரி அமைதியா இருக்கும். அந்த நேரத்துல கண்டிப்பாக இந்த சங்கல்பத்தையும் அருள் காப்பையும் 3 முறை சொல்லலாம். 3 முறை சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் சொல்லலாம். இரவு தூங்கும் போதும் இதை சொல்லிட்டு படுக்கலாம். ஸோ பொதுவாக வந்து பஸ்ல டிராவல் பண்றவங்க இருக்கீங்க, அவங்க வந்து பஸ்ல போகும்போது யாரையாவது ஒருத்தர் நினைச்சு வாழ்க வளமுடன் வாழ்த்தலாம். இல்லைன்னா இந்த அருள்காப்பு சங்கல்பத்தை ஒரு 3 முறை அப்பப்போ ஒரு 3 முறை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சங்கல்பமும் சொல்லலாம், அருள் காப்பும் சேர்த்து சொல்லலாம். சரிங்களா?
அதே மாதிரி வந்து உங்களுக்கு நீங்க ஒரு பஸ்ஸுக்காக வெயிட் பண்றீங்க, இல்லை உங்க ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்றீங்கன்னா அந்த நேரத்துல சொல்லலாம். எப்ப எப்பெல்லாம் உங்களால முடியுமோ அப்பப்பெல்லாம் சொல்ல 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 என்னாங்கன்னா இது நம்ம மைண்ட்ல நல்லா பதியும், ஆழ் மனதுல போய் பதியும். ஸோ என்ன சொல்றாங்க அறிவியலாளர்கள், என்ன சொல்றாங்கன்னா, ஆழ் மனதுல நம்ம எந்த ஒரு விஷயத்தை அடிக்கடிக்கு நினைக்கிறோமோ அதுவே நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இது ஒரு நல்ல வாய்ப்பா கருதி உங்களுக்கு எப்பப்பெல்லாம் முடியுமோ அப்பப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல வார்த்தைகளை வந்து நம்ம மனசுக்குள்ளார போட்டுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய விளைவை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தும். எனவே நீங்க எப்பப்பெல்லாம் முடியுமோ அப்பப்பெல்லாம் இந்த சங்கல்பத்தையும் அருள் காப்பியும், வேதாத்திரி மகரிஷி அவர்கள் அருள் காப்புன்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க, அது இன்னொரு வீடியோல போட்டிருக்கோம், அதையும் பாருங்க. அந்த அருள் காப்பியும் இந்த சங்கல்பத்தையும் சேர்த்து நீங்க எல்லாரும் சொல்லுங்க. குறைஞ்சது ஒரு மூணு மூணு முறை கண்டிப்பாக சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வளங்களையும் பெற்று அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க. வாழ்க வளமுடன்.